ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த காயம் பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பிளான்ட்டு ஏற்கனவே இது போல் தான் எடுத்து வச்சுருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த காய் ஆறுனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு திரும்ப அகைன் அந்த காய் மாம்பழம்லாம் மாங்காய் கீழே விழுந்து அந்த லீஃபுங்க இது போல் வந்திருக்குது. இதை பார்த்தீங்களா, துளிர் இருக்கு இல்லையா, இது போல் வளர்ந்துருக்குது. அது என்ன ஆச்சு, இங்கே பட்டு உடஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், அது தழும்பு, அதனோட தண்ணி வந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள், அப்படியே வழிஞ்சு வந்திருக்குது. தெரியுதுங்களா, வழிஞ்சு வந்திருக்குது. இது வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷனுங்க, வச்சு நல்லா தழைஞ்சிருக்கு. நம்பர் 4ன்னு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து நல்லா டார்க் ரெட்டு. இதனோட இதில் பாருங்கள், பிரான்ச் பிரான்ச்சாக இப்போ போயிருக்குது. நல்லா வெறும் இதாக தான் வச்சுருந்தேன். இப்போ நல்லாவே மெச்சூர்டாக இருக்குது. அப்புறம் இன்னொரு ஒரு பிளான்ட்டுங்க, இதுவும் வந்து அந்த காற்றுக்கு ஆடி ஆடி என்ன ஆயிடுச்சு, அந்த லீஃப் பாருங்கள், 2-3 லீஃப் இதாகிடுச்சு. அது இருந்தாலும் அது இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இப்போ தெரியும். இதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த லீஃப் இங்கே கட் பண்ணிவிட்டு அழுகி ஒரு மாதிரியாக இதாக இருந்து இப்போ உங்களுக்கே இது தெரியும். இங்கே பாருங்கள். அப்புறம் இன்னும் 2 லீஃப் வந்து இதாகிட்டு காஞ்சி போயிருந்தது, எடுத்துட்டேன். ஸோ இது வந்து அப்படியே விட்டுலாம். இன்னொரு ஸ்டெம்லேயும் பாருங்கள், இந்த பக்கம் இதுவும் அழுகி இதாக இருக்குது, தெரியலையே. இப்போ பாருங்க, இதில் சைட்லேருந்து வருது. ஸோ அதனால் இதையும் என்ன பண்ணிட்டேன், கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேங்க. அப்புறம் அடுத்த ஒரு பிளான்ட் இருக்குது, அந்த பிளான்ட்டும் அதே போல் தான். இப்போ அதெல்லாம் தான் இப்போ வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வரேன். இங்கே பாருங்கள், இந்த லீஃபு இங்கே காற்றுக்கு அவ்வளோ காற்று அடிக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தண்ணி தெரியுது, தெரியுதுங்களா? இது வந்து தண்ணி இங்கே பாருங்கள், தொட்ட உடனே வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி சமயத்தில் தான் நமக்கு என்ன தண்ணி, மழை தண்ணியோ இல்லை நம்ம தண்ணி விடுற தண்ணி இது போல் பட்டுருச்சுன்னா தான் இது அழுகலாகி இதாகிடும். ஒரு பிளான்ட்டு இன்னும் ஒன்று அப்படி தான் இருக்குது. நான் கீழே வச்சுருக்கிறேன் எடுத்துகிட்டு போய். இப்போ இதெல்லாம் அப்படியே உள்ளே வச்சுருவேங்க. ஒரு 2-3 நாள் ஆனதுக்கப்புறம், ஏன்னா மழை வேறு பெஞ்சிட்ருக்குதுங்களா, ஸோ அதனால் இதை எடுத்து கொண்டு வந்து இங்கேயே வச்சிடுறது, உள்ளேயே வச்சிடுறது, இந்த இடத்துக்குள்ளாரையே. இன்னும் ஒரு பிளான்ட் இதே போல் தான் இருக்குதுங்க. அது இந்த பிளான்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள், இது நல்லாவே இருக்குது. இந்த இடத்துல என்ன ஆச்சு, இங்கே இப்போ பார்த்தா தெரியுது. இந்த இலையுமே பாருங்கள், பழுத்தா மாதிரி வந்துருச்சு. இதுலேருந்து சைடில் வருதுங்களா, இது நல்லாவே வளர்ந்துருந்தது. இப்போ இந்த சைடில் பாருங்கள், இந்த ஸ்டெம் இதில் பாருங்கள், நல்லாவே இருக்குது இல்லையா. இதனுடைய கிளை வந்து இதுதாங்க. இப்போ பாருங்கள், இதுதான் இதனுடைய கிளை. அந்த இது வளர்ந்தது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து குருத்து இந்த இடத்துல 2 இதுவாக இருந்துச்சுங்க. இந்த இடத்துல பூலாம் பூத்து இருந்தது. இங்கே பாருங்கள் எப்படி துளிர் எவ்வளோ இதாக இருக்குது. ஆனால் எனக்கு டவுட்டாக இருந்தது. அதே சமயம் சாஞ்சு போய் இந்த மாதிரி இலையெல்லாம் இந்த இடத்துல சரி அது காய் இதுதானே அடிபட்டிருக்குன்னு அப்புறம் கிட்ட போயிட்டு அந்த இலை மரவிலெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டா இங்கெல்லாம் இலை விழுந்துருச்சு. பார்த்தா இந்த இடத்துல ஒரு மாதிரி கலர் ஸ்கின் மாறி இருந்துச்சு. தொட்டு பார்த்தா கொல கொலன்னு இருந்தது. அதனால் உடனே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அங்கேயே இப்படி நான் பார்த்தேன் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. அப்புறம் இதை கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இது வந்து கட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல உடனே வந்து இங்கேயும் இன்னொரு ஒரு பிட்டு வர வரைக்கும், அதில் சொல்வேன் இல்லையா, அந்த கலருக்கு மாறுற வரைக்கும் நம்ம ஒயிட்டாக வர வரைக்கும் எடுக்கணுன்ட்டு. பாருங்கள், இப்போ இதில் வந்து உடனே நான் சாஃபும் வச்சு விட்டுட்டேங்க. இது போல் தான் நம்ம இந்த பிளான்ட்ஸையும் இந்த ரெயின் சீசனில் ரெயின் லில்லி பூக்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு கேட்ச் பண்ணிகிட்ருக்கேன். மழையில் நனைச்சிட்டதுனால என்னால் கொஞ்சம் உடம்பு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால தான் நான் அடுத்தடுத்து பண்ண முடியல. சரி நம்ம வீடியோ எடுத்து போடணுன்றக்காக இப்போ நான் எடுக்க வந்தேன். அதே சமயம் சில சீட்ஸும் நான் போட்டிருக்கேன். அதாவது என்னென்னா அடினியம் சீட்ஸு காட்டுறவாங்க. இதுதான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை வந்து ரொம்பலாம் போடலை. இது வந்து பிங்க் கலரில் அடுக்கடுக்காக இருந்தேன். நான் வந்து சிலர் கேட்டிருந்தாங்க அந்த பூவை காமிக்கும் போதே அந்த சீடெல்லாம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எந்தெந்த பிளான்ட்ஸு சீடு வந்திருக்குன்ட்டு. அப்போவே கேட்டிருந்தாங்க. சரி நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், எனக்கு வந்து அந்த அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு இல்லைங்க, அதனால் சரி கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது போல் ஒரு இதில் வந்து நான் செக் பண்ணி பார்க்கறதுக்காக கொக்கோ பீட்டில் நான் பண்ணி பார்த்துருக்கேன். ஒன்று வந்து முளைச்சிருக்குது. மொத்தம் இதில் வந்து 3 போட்டேன். இது வந்து பார்ட்டிஷன் பண்ணிட்டேன். இதில் வந்து ஒயிட் கலரில் ஒரு சைடு எல்லோ கலர் பார்டராக வரும், அதில் வந்து ஒன்று முளைச்சிருக்கு. மொத்தம் 4 போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல கொஞ்சம் ஏதோ தூக்கிட்டு வரா மாதிரி இருக்குது. இந்த இடத்துலையும் கொஞ்சம் வருதுங்க. மொத்தம் இங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டேன், இந்த இடத்துல ஒன்று போட்டிருக்கேன். ஸோ இது வந்து இதில் இப்போ முளைச்சிருக்குங்க. ஸோ இதனால நான் என்ன பண்ணிட்டேன், இன்னொரு ஒரு இதுலேயும் இதே சீடுங்க, 2 சீடையும் நான் வந்து சீட் பண்ணியிருக்கேன். வாங்க அதையும் பார்க்கலாம். இந்த ட்ரேயில் தான் நான் போட்டிருக்கேங்க. இப்போ டேட்டு, சீடு எவ்வளோ சீட் போட்டிருக்கேன்றதையும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. என்ன கலர்னா அந்த ஒயிட் கலர் இது, அது வந்து ஃபுல் ஒயிட்டு. இன்னும் ஒன்று வந்து ஒன் சைடில் ஒயிட்டு, ஒன் சைடில் வந்து எல்லோ கலர் லைன் இருக்கும். இது வந்து 17. இது இந்த டேட்டில் நான் போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி டேட்டோட மென்ஷன் பண்ணி நான் போட்டு வச்சுருக்கிறேங்க. இது ஒரு 1 வீக் இப்போ எத்தனை சீடு அப்படின்றதையும் நான் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், சில பிளான்ட்ஸு வந்து எனக்கு அந்த கோடெக்ஸாக அழுகிடுச்சு. ஸோ அதையும் வந்து நான் நட்டு வச்சுட்டேன். அதை நான் வீடியோ எடுத்திருக்கிறேன், அதை எப்படி பார்த்தேன்னுட்டு. இந்த சமயம் தான் மேலே வந்து ரெயின் லில்லி வீடியோ எடுக்க போகும்போது தான் பார்த்தேன். அதே சமயம் அங்கே அந்த இன்னும் லாஸ்ட்டில் ஒரு பிளான்ட் இருக்குது பாருங்கள் அது. அப்புறம் இது சீடாக வந்து போட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் எடுத்து தனியாகவே நட்டு வச்சுட்டேன். இப்போ இது சிட் அவுட்குள்ளே தனியாக ஓரமாக இப்படி வச்சுருக்கிறேன் நான். Okay, thank you friends.